உட்கார்ந்துருக்க மூஞ்செல்லாம் பார்த்தா இப்போதைக்கு இடத்த விட்டு நகர்ற மாதிரி தெரியல. பசி வேற பட்டி கலப்புது. என்னங்க, இன்னைக்கு நீங்க ஆபீஸ்க்கு லீவு தானே?
ம் ம்
அப்படின்னா வண்டி எடுத்துட்டு போய் ஒரு ரெண்டு கிலோ கறி எடுத்துட்டு வாங்க. சமைச்சு சாப்பிட்டுட்டு அப்படியே மேட்னி ஷோ பாகுபலி பார்த்துட்டு வருவோம்.
எலெக்ஷன் ரிசல்ட் வருதுன்னு எல்லாரும் டென்ஷனா இருக்காங்க.
ம்,
நீ கறி குழம்பு சினிமான்னு காமெடி பண்ணிட்டு இருக்கியா?
ரிசல்ட் என்னன்னு தான் நான் அன்னைக்கே சொல்லிட்டேனே.
ம்
என்னங்க, இங்க வீட்டில் எல்லாரும் ஆளாளுக்கு உருன்னு உட்காந்துருந்தா மட்டும் உங்க தம்பி ஜெயிச்சிருவாராக்கும். விதின்னு ஒன்று இருக்குல்ல, அதை எல்லாத்தையும் கடவுள் பார்த்துட்டு தான் இருக்காரு. என்னதான் எண்ணெயை தடவிட்டு மண்ணில் உருண்டாலும் ஒட்டுற மண்ணு தாங்க ஒட்டும். கொழுந்தனார் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
ஏய் பேசாம இரு, அப்பா காதுல விழுந்துற போகுது.
என்னங்க, உங்க அப்பாக்கு போய் இப்படி பயப்படுறீங்க?
நீ பயப்பட மாட்டியா?
ம், பயமா? இந்த வீட்லயே எனக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டு உங்க அப்பா தான். நாங்க ரெண்டு பேரும் ஜாலியா கலாச்சி விளையாடுவோம். நான் உங்க குடும்பத்தை பத்தி கேவலமா பேசுவேன், அவர் எங்க குடும்பத்தை பத்தி கேவலமா பேசுவாரு. இதெல்லாம் எங்களுக்குள்ள ஒரு என்டர்டைன்மெண்ட், அவ்வளவுதான். ம், என்னங்க இது ஜோக்கு, இதுக்கு சிரிக்கணும்.
ம்
அது சரி, வடிவேல் காமெடியெல்லாம் பார்த்தாதானே இந்த மாதிரி காமெடியெல்லாம் புரியும். இன்னும் பாலியா நாகேஷ் காலத்துல இருந்தா எப்படி புரியும்?
என்னப்பா கார்த்தி, உன் பொண்டாட்டி காதில் ஏதோ ரகசியம் சொல்லிக்கிட்டு இருக்கா, என்னவா?
அது வந்துப்பா.
ஆ, தெரியாமல் உங்கள்கிட்ட கேட்டேன்ப்பா. சுபத்ரா,
மாமா?
நீ தான் எதை பற்றியும் கவலைப்படாமல் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசுகிறாளாச்சே, என்ன விஷயம்? நேரடியாக பேசலாமே.
அது இல்ல மாமா, நான் ரகசியமா இவர் காதுல ஏதாவது பேசினா அதை பார்த்து நீங்க என்னன்னு கேட்பீங்க.
ம்.
நீங்க கேட்டதுக்கு அப்புறம் அதிகாரப்பூர்வமா அந்த தகவலை சபையில சொல்லால.
அடடா, என்ன ஒரு தொழில் தர்மம். ம், சரி, என்ன விஷயத்தை அவன் காதில் சொல்லிக்கிட்டு இருந்த?
ஒன்னும் இல்ல மாமா, தாசில்தாரே இன்னைக்கு வீட்டுல இருக்காரு. அப்படியே போய் கறி எடுத்துட்டு வந்தாருன்னா குழம்பு வச்சு சாப்பிட்டு சினிமாக்கு போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு இருந்தேன்.
ஓ
ஏண்டி, சக்தி எப்படியாவது ஜெயிக்கணும்னு நாங்கெல்லாம் காலையில இருந்து பச்சை தண்ணி கூட குடிக்காம விரதம் இருக்கோம்.
ம் ம்
உனக்கு கறி குழம்பு கேக்குதா?
விரதமா? அத்தை, காலையில மாமா குலாப் ஜாமுன் சாப்பிட்டுட்டு இருந்தாரு.
ஏய், நான் விரதம்னு உங்ககிட்ட சொன்னேனா?
பாருங்க அத்தை, மாமாவே விரதம் இருக்குல்ல, நான் ஏன் விரதம் இருக்கணும்? நான் விரதம் இருந்தா மட்டும் கொழுந்தனார் ஜெயிச்சிட போறாரா? ம்
ஏய், வாயை கழுவுடி.
ம்
அபசகுணமா எதையாவது பேசி தொலைக்காத.
இல்ல அத்தை, கொழுந்தனார் ஜெயிக்கணும் தான் எனக்கும் ஆசை. ஆனா
என்ன ஆனா?
மாமா, எதிர்த்தாப்புல நிக்கிற ஆறுச்சாமி ஒரு ஃப்ராடு. அவன் எம்புட்டு பித்தலாட்டம் பண்ணுவான்னு இந்த ஊருக்கே தெரியும்.
அதனால ஆறுச்சாமி ஜெயிக்க மாட்டான்னு சொல்றியா?
ம் அவன் தான் ஜெயிப்பான்னு சொல்றேன். ம் ம்.